வணக்கம். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கேழ்வரகு வச்சு கிராமத்து ஸ்டைலில் ஒரு சிமிலி உருண்டை தாங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குங்களா? சாப்பிடவும் செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. பாருங்கள், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியானது கூட. காலையில் இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். ஒரு கப் அளவுக்கு நான் தலை வழித்து எடுத்திருக்கேன் கேழ்வரகு மாவு. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, தூள் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு தலை தலைன்னு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தலை தலைன்னு பிசைஞ்சாதான் நம்ம தட்டுறதுக்கு அடை தட்ட கரெக்டாக வரும். இந்த பக்குவத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போது தோசைக்கல்லை நான் சூடுபடுத்திட்டேன். அதில் நம்ம இந்த உருண்டையை உருட்டி தண்ணி தொட்டு தொட்டு இந்த மாதிரி நல்லா தடவி விடுங்க மேலே. அப்போ தான் வந்து இது கரெக்டாக வரும். சுற்றிலும் நான் கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் திக்காக இருந்தாலே பரவாயில்ல. நம்ம இதை திரும்பி மிக்சர் ஜாரில் தான் போட்டு அரைக்க போகிறோம். நெய் சேர்த்து செய்யும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நெய் இல்லைன்னா நீங்கள் நல்லெண்ணெய் கூட விட்டு செய்யலாம். இப்போது ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு இதை எடுத்துக்கணும். இது கேழ்வரகு மாவு நல்லா வேகணும். ஏன்னா இல்லைன்னா வயிறு கடுப்பு வரும். அதனால தான் இது வந்து ரொம்ப நல்லா வேக வச்சு எடுத்தால் தான் நமக்கு உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ இதை மாதிரி ரெண்டு பக்கமும் வேக வச்சு நான் எடுத்துட்டேன். இதை நல்லா ஆற விட்டுடுங்க. எனக்கு வந்து 3 அடை வந்துச்சு. இதை நல்லா ஆற விட்ட பிறகு நம்ம இதை நல்லா சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கலாம். இந்த மாதிரி பிச்சு போட்டு வச்சுக்கோங்க. இப்போது இதுக்கு வந்து கூட இன்னும் 2 பொருள் சேர்க்கணும். ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கங்க. அதில் அரை கப்பு அளவுக்கு வறுத்த வேர்க்கடலையும் கால் கப்பு அளவுக்கு பொட்டுக்கடலை, அதுவும் கூடவே ரெண்டே ரெண்டு ஏலக்காவும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா பல்சில் வச்சு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே நம்ம பிட்டு வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை எடுத்து இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திரும்பவும் இதே மாதிரி பல்சில் ஒரு போட்டு எடுத்துகிட்டு வந்திங்கன்னா எல்லாமே உதிரி உதிரியாக பூ மாதிரி வரும். கூடவே 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வெல்லமும் சேர்த்துக்கலாம், சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். ஆனால் இதுக்கு வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை சேர்த்தா தான் டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி நம்ம சாப்பிட வேண்டியதுதான். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது, ஆரோக்கியமானது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா எங்களோட Veni'S Samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.